Hi friends, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது காடை பிரியாணி. இதை பற்றி நம்ம சொல்லணும்னா காடை பிரியாணின்னு உண்மையிலேயே வந்து வேறு டேஸ்ட்டில் இருக்கும். எந்த மெத்தடில் நான் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் வந்து நார்மலாக வந்து பிரியாணின்றது எல்லாருமே வீட்டில் செஞ்சுருப்பீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. ஆனால் வந்து பொருளை வந்து மட்டும் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் அந்த வந்து நான் எந்தெந்த பொருளை எப்படி எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you. காடை பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். நான் காடை பிரியாணி வந்து 1 கிலோ நான் செய்ய போகிறேன். காடை வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, தயிர், உப்பு, எண்ணெய், லெமன் ஜூஸு, கொத்தமல்லி. இதில் வந்து நம்ம பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், இது சில்லி பவுட்ரு. இது வந்து நான் அரிசி வந்து 3/4 மணி நேரம் ஊற வச்சு ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டு திருப்பி ரெண்டாவது தண்ணியிலே வாஷ் பண்ணி எடுத்துட்டு மூணாவது தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். இது 3/4 மணி நேரம் ஊறணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ டப்ரா நம்ம சின்ன டப்ரால் தான் 1 கிலோக்கு ஏற்ற மாதிரி இந்த சின்ன டப்ரால் தான் செய்கிறேன். நான் வந்து எண்ணெய் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். இது வந்து நான் ஒரு 200 கிராம் எண்ணெய் சூடான பிறகு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ. நான் வந்து வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சிருக்கேன். இதில் வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோக்கு ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 4 வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 5 வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் தீயாமல் கொஞ்சம் பொன்னிறமாக இதில் கொஞ்சமாக நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுறேன். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் கலரிட்டு இருங்க. இதில் கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் நல்லா கலர் விட்டுருங்க. இது ஏன் நுர வருதுன்னா, நான் நல்லெண்ணெயில் யூஸ் பண்ணுறதுனால நுர வரதான் செய்யும். இதனால ஒன்றுமே கிடையாது. நான் வந்து செக்கில் ஆட்ட நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணனால இது நுர வருது. அதுக்கு இதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நல்லெண்ணெயில் செஞ்சால் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன். இதில் வந்து நான் பச்சை மிளகாய் வந்து நான் முழுசாகவும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கீரை கூட போட்டுக்கலாம். நான் வந்து கீரி போடுறேன்.
குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் முனையில் மட்டும் கொஞ்சமாக கீறி போட்டுக்கலாம். நான் வந்து முழுசாக தான் போடுறேன். நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டோன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இஞ்சி வந்து 2 ஸ்பூனு, பூண்டு வந்து ஒரு 2 ஸ்பூன். இது நல்லா பச்சை வாசனை போன பிறகு ஒரு வரைக்கும் வதக்குங்க நல்லா. இது கூட நம்ம இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி வந்து நல்லா அலசிட்டு சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டால் வாசனையாக இருக்கும். இது நல்லா கலரிடுங்க. இது கூட நம்ம புதினா நான் ஒரு கைப்பிடிக்கிட்ட போட்டேன். நல்லா அலசிட்டு போடணும். நான் இதெல்லாம் அலசிட்டு தான் வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் போடும்போது நல்லா அலசிட்டு போடுங்க. கொத்தமல்லிலாம் நல்லா மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம நல்லா அலசிட்டு தான் போடணும். இது கூட நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் புளிப்பு இல்லாமல் தயிர் தான் நான் ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலரிட்டு இது கூட நான் சில்லி பவுட்ரு நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நான் ஏற்கனவே 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதனால் நான் 2 ஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து கலருக்காக மட்டும்தான் 2 ஸ்பூன் போடுறேன், போதும். நல்லா கலரிடுங்க. இது நல்லா கலரிட்டு இது கூட நம்ம இப்போ தக்காளி, நான் தக்காளி வந்து ஒரு கிலோக்கு ஒரு 5 தக்காளி நல்லா பழமாக இருக்கிறத பார்த்து அரிஞ்சு வச்சுங்க. அரிஞ்சு வச்சுட்டு இதில் ஆட் பண்ணிடுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக நல்லா வந்து வேகணும். வேகிற வரைக்கும் நம்ம இது கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்.
நம்ம தக்காளி வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 1 கிலோ அரிசிக்கு 1.5 லிட்டர் தண்ணி நான் ஆட் பண்ணுறேன். 1 கிலோக்கு 1.5 லிட்ரு. இது நான் தண்ணி நான் அளந்து தான் வச்சுருக்கேன். 1.5 லிட்டர் தண்ணிக்கு நான் இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கலரிடுங்க. இது கலரிட்டு சைட்லலாம் இந்த மசாலாலாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக இது பண்ணி கலரி விட்டுருங்க. இது நம்ம தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம திருப்பியும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் க்ளோஸ் பண்ணிக்கணும். நம்ம இப்போ தண்ணி கொதிக்குது. இதை வந்து நம்ம கேஸ் ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த காடையை ஒன்று ஒன்றா நம்ம இதில் போட்டுடலாம். காடை எப்பவுமே வந்து சீக்கிரமாக வெந்துடும். இது நம்ம உப்பு எப்பவுமே நம்ம கம்மியாக போட்டிருக்கோம். இப்போ உப்பு வந்து நம்ம ஒரு இந்த பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூன் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. கலரிட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நம்ம இப்போ திறந்து பார்த்துக்கலாம் கொதிக்குதான்ட்டு. நல்லாவே கொதிக்குது. இது கூட நம்ம இப்போ அரிசி போட்டுக்கலாம். நம்ம பொறுமையாக கொஞ்சம் கலர் விட்டுக்குங்க. உப்பு காரெல்லாம் எனக்கு சரியாக இருக்குது. இதுக்கு மேலே எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இது நல்லா வந்து ஃபுல்லாக ஸ்பீடாக வச்சு நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம அந்த அரிசி போட்டிருக்கோம்ல, அந்த அரிசி அளவுக்கு நம்ம தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே இருக்கட்டும். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம கேஸு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நம்ம பொறுமையாக கலரணும். இந்த அளவுக்கு போதுமானது தான். இதுக்கப்புறம் நம்ம கலரிட்டு இது அப்படியே நம்ம ஒரு 15 நிமிஷம் தண்ணி சுண்டணும். கேஸ் ஸ்லோலேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம்லலாம் வேண்டாம். இது வந்து நம்ம மீதி தண்ணி சுண்டுறதுக்காக நம்ம ஸ்லோவாக வச்சுக்கலாம். நம்ம இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். வாவ், செம்மையாக இருக்குது, வாசனை எல்லாம் சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே திருப்பிலாம் போட முடியாது, அடியில் மட்டும் சுண்டிச்சா நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஃபுல்லாலாம் திருப்பி போட முடியாது. ஏன்னா நம்ம காடை வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம ரைஸை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆனால் காடை வந்துருச்சு. நான் வேறு பவுலில் மாற்றும் போது உங்களுக்கு அந்த காடை எப்படி வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன். நல்லாவே காடை வெந்துச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.